சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் விஜயலக்ஷ்மி, திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறோங்க. நாங்கள் வந்து ஒரு தொழில் முனைவோர் மையத்திலேருந்து ஆரம்பித்து ஒரு சிறு தொழில், குறு தொழில் இல்லை அடுத்த ஸ்டேஜுக்கு போகலான்றதுக்காக தமிழ்நாடு ஸ்டார்ட் அப்பில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோங்க. எங்களுடைய கம்பெனி பேர் வந்து பார்த்திங்கன்னா திரு வேங்கையம்மன் தோல் ஆராய்ச்சி நிலையம். இதில் மெயினாக பேருக்கு தான் வந்து தோல் ஆராய்ச்சி நிலையம்ன்ற மாதிரி இருக்கும். அந்த ஆராய்ச்சியும் செஞ்சிட்ருக்குறாங்க. திருநீற்றுப்பச்சிலைன்ற ஒரு மூலிகை பற்றி தான் இந்த முழு காணொலியில் நாங்கள் பேச போகிறோங்க. இது என்ன மாதிரி மகத்துவம் இருக்குது, இதை எப்படி ஆராய்ச்சி செஞ்சோம், இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கிறோம், இதில் விவசாயிகளுக்கு எந்த மாதிரி பலனளிக்கக்கூடியதுன்றதை நான் இப்போ பேச போகிறேன். இந்த திருநீற்றுப்பச்சிலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொரோனா டைமில் இதில் ஏதாவது மருந்து இருக்குதா, சளி இருமலுக்கு சரியாகுதான்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பக்கட்ட ஆராய்ச்சி நிலையை செய்து பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து கொரோனா வந்து உள்ளே வந்து வரவிடாமல் தடுத்து நிறுத்துகிற மாதிரி ஒரு மாலிகுல் இருக்கிறதா எங்களோட ஆராய்ச்சியில் தெரிஞ்சது. ஒரு ஆரம்பக்கட்ட ஆராய்ச்சி நிலை தான். அதுக்கு அடுத்த கட்டையாக போகணுன்னாக்கா கண்டிப்பாக எங்களுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட்டும் இல்லை பண உதவியும் தேவைப்பட்டது. அதற்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு அந்த செடியை வந்து விளைவிச்சு அது ஒரே இடத்துல விளைவிச்சு அதை வந்து எந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்குதுன்ற மாதிரி செஞ்சு பார்க்கணுன்னு சொல்லிட்டு நாங்கள் திருவண்ணாமலையில் இருக்க சில விவசாயிகளை அணுகணும். அதில் கண்டிப்பாக நிறைய பேர் முன் வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு எங்களுக்கு வந்து அந்த சிறு சிறு கன்று இல்லைன்னா விதைகள் வந்து எங்ககிட்ட கிடைக்கலைங்க. ஏன்னா ஆராய்ச்சி செய்யும்போது ஒரே இடத்துல விளைஞ்ச செடியாக இருக்கணும், அதே வந்து ரீப்ரொடியூசர்ஸாக கம்பேர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கணும். அதனால் இப்போ இங்கே திருவண்ணாமலை ஒரு முக்கிய ஒரு மருத்துவத்துறையில் ஒரு பெரிய வேலை செஞ்சுட்டு இருக்க ஒரு அதிகாரி அணுகணும். அவருடைய நிலங்கள் இருந்தது, அதில் வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லி அங்கே ஒத்துக்கிட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு கன்று வந்து எங்களுடைய விதைகள் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த ஒரு பத்து செடியாக்கி அந்த பத்துலேருந்து நூறு ஆக்கி இப்போ வந்து ஆயிரத்தி ஐநூறு செடி வந்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நட்டுருக்கும் இந்த தோட்டத்தில். இந்த செடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ அறுவடை பண்ணுறோம். அறுவடை பண்ணி அதை வந்து அடுத்து காய வச்சு மற்ற மூலிகைகளோட சே சேர்க்காம இந்த மூலிகைகளை மட்டுமே என்ன மருத்துவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்துட்ருக்குறோம். இதை வந்து மக்களுக்கு கொடுத்து பார்த்தப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கொரோனான்ற ஒரு இதில் தான் ஆரம்பத்தில் செஞ்சு பார்த்தோம். ஆனால் எல்லாருமே வந்து கொரோனா போகிறதுனால எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த எங்கள் வாத்தியாருங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, கொரோனா மட்டும் பார்க்காதீங்க, மற்ற நோய்களுக்கும் குணமாகுதான்னு பாருங்கள். ஏன்னா கொரோனாக்கு யூஸ் பண்ணுற ரெம்டெசிவிர்ன்ற மருந்தே வந்து பார்த்திங்கன்னா கொரோனாக்கானது கிடையாது, மற்ற நோய்க்கான மருந்தை ரீபர்பஸ் மருந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னொரு நோய்க்கும் பயனுள்ள மருந்தை மாற்றலான்ற மாதிரி தான் ஆராய்ச்சி செய்வாங்க. அதே போல் இந்த திருநீற்று பச்சிலை இருக்க மருந்தும் ஆர்என்ஏ வைரஸால் குணப்படுத்துகிற மற்ற நோய்களுக்கு குணமாகுதான்றதுக்காக செய்து பார்க்கலான்றதுக்காக பார்த்தோங்க. அப்போது நிறைய மக்கள் வந்து நாங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களாம் சாப்பிட்டு பார்த்துருக்காங்க. நாங்கள் சொல்கிறத வச்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு பிபி க்யூர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக சுகர் டயபெட்டிக் பேஷண்ட்ஸு அவங்க சொன்னது வந்து எனக்கு மெடிசன்ஸ் என்னென்னு எனக்கு தெரியல, என்னால் சொல்லவும் முடியல. ஏன்னா அவங்க யூஸ் பண்ண மாதிரி எல்லா டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் யூஸ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. அந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நான் காலைல அஞ்சு தழை சாப்பிட்டு பார்த்தோம்மா, நான் சொல்லலை அவங்ககிட்ட சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு, நான் சளிக்காக தான் நான் சொன்னேன். அவரே சொல்கிறார், கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க, நான் இதை சாப்பிட்டு பார்த்தேன், காலைல அஞ்சு தழை, மதியம் அஞ்சு தழை, சாயங்காலம் அஞ்சு தழை சாப்பிட்டேன். நான் ஒரு விவசாயம் செய்கிறவருங்களாம். மதியம் உச்சி வெயிலுக்கு போனதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி ஆகுது, அதனால அந்த அஞ்சு தழையை குறைச்சிக்கிட்டுமான்னு தான் என்கிட்ட கேட்டாருங்க. நான் சொன்னேன், ஒரு வேளை சாப்பிடுங்க போதும். ஏன்னா நம்மளுடைய ஆதங்கம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, சாப்பிட்ட உடனே சரியாயிடணும், நோய் வலி உள்ளவங்க தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. அதனால் அவர் சாப்பிட்டு பார்த்துருக்காரு. நான் சொல்லிட்டு அப்புறம் அவர்கிட்ட, இல்லை ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடுங்க போதும், அதை டைரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு குறைஞ்சிரும், அட்லீஸ்ட் மெயின்டெனன்ஸ் லெவலாவது இருக்கும் அப்படின்றது தான் சொன்னோம். ஸோ இது எப்படி நீங்கள் வந்து டயபெட்டிக்ஸ் இது பண்ணலாம் அப்படின்றது சொல்லும்போது, அந்த ஆரம்ப கட்ட ஆராய்ச்சி நாங்கள் செஞ்சுட்ருக்குறோம். இன்சுலின் லெவலில் வந்து பேலன்ஸ்டாக வச்சுருக்கணும். அது அப்போ தான் அது வந்து நம்ம ஏதோ ஒரு வெளிக்காரங்களா ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக ஏதோ ஒரு காரணத்தில் அந்த மெட்டபாலிசம் வந்து நம்மளது ஒழுங்காக ஒர்க் ஆகாமல் போயிடுதுங்க. அப்போது அந்த இன்சுலின் வந்து ரெகுலராக சுரக்கிறதுக்கு இதை வந்து இன்டியூஸ் பண்ணுறது, அதாவது ஊக்குவிக்கிற ஒரு மூலக்கூறு வந்து இதில் இருக்கிறதா மாதிரி தான் போயிட்டுருக்குதுங்க. ஸோ இப்போ நாங்கள் என்ன ஆராய்ச்சி செய்யலாம்னு இருக்கிறோம்னாக்கா, டயபெட்டிக்கும் ஒரு ஒரு எலி குட்டியோ இல்லை எதுக்காக கொடுத்து பார்த்து, அதாவது செயற்கை முறையில் அதுக்கு டயபெட்டிக் உருவாக்கி இந்த மருந்தை வந்து அதுக்கு செலுத்தி, மருந்துன்னா இந்த தழையை பறித்து கஷாயமாக ஆக்கி அந்த கஷாயத்தை வந்து அதுக்குள்ளே கொடுப்போம். ஃபஸ்ட்டு நோயை உருவாக்கும், அப்புறம் இந்த கஷாயத்தை கொடுப்போம். அப்போ அந்த டயபெட்டிக் அந்த அந்த சர்க்கரை நோய் உள்ளது கண்ட்ரோல் ஆகுதா அப்படின்ற ஒரு ஆரம்பக்கட்ட ஆராய்ச்சியும் போயிட்டுருக்குதுங்க பேரலாக. இப்போ இது இல்லாமல் இன்னொரு சொல்லணும்னு பார்க்க, கோழிகளுக்கு கோழிகளுக்கு கொரோனா போலவே ரன்னிங் நோஸ், அதாவது மூக்கொழுகு நோயின்வாங்க. இதுக்கு வந்து இது வரைக்கும் அதாவது மருந்து கிடையாது. இதுக்கு வந்து இப்போ என்ன கொடுத்துட்ருக்காங்கனாக்கா வேக்சின் தான் கொடுத்துருக்காங்க. முதல் நாள் பிறந்த குட்டியிலேருந்து கடைசி வரைக்கும் அதுக்கு வேக்சின் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனாலும் இந்த மருந்து சாப்பிட்டாலுமே அந்த வேக்சின் கொடுத்தாலும் ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ், அதாவது வெளிக்காரணங்களால் அந்த நோய் தொற்று அந்த கோழிகளுக்கு உருவாகிடும். அப்போ அது இப்படி உருவாச்சுன்னா ஒரு நோய் ஒரு கோழியிலேருந்து அடுத்தடுத்த கோழிகளுக்கு அப்படியே பரவி போய் என்ன ஆகும்னா கோழி பண்ணையே அந்த விவசாயிகளுக்கு ரொம்ப லாஸ் ஆகிடுங்க. அப்போ அந்த கோழி பண்ணையை இழுத்து மூடுறாங்க. அப்போ அந்த ஒரு விவசாயிக்கு அது லாஸ் தான் அது. இப்போது கோழி பண்ணைகள் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்பயாவது கோழி பண்ணைகள் நடஞ்சு பாருங்கள், ரொம்ப தாங்க முடியாத ஒரு துர்நாற்றம் வீசும் அந்த கோழிகளோட அழுக்கோ இல்லை ஏதோ ஒரு இதில் இருக்கும். அப்போ அதில் வேலை செய்கிற அந்த மனுஷர்களுக்கும் அந்த அந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் ரொம்ப சுவாச கோளாறு பிரச்சனைகளுக்கு அவங்களுக்கு அதிகமாக அனுபவிப்பாங்க. அப்போது நாங்கள் அதை என்ன ஒரு ப்ராடக்டாக கொண்டு வரலாம்னு நினைக்கிறோம்னாக்கா, பண்ணைகளில் வந்து ஒரு ஸ்ப்ரே மாதிரி ரெடி பண்ணி இந்த மூலக்கூறில் இருக்க அந்த தலைகள் இருக்க மூலக்கூறை ரெடி பண்ணி ஒரு ஸ்ப்ரே மாதிரி அடிச்சு விட்டோம்னா அந்த கோழிகளுக்கும் அந்த நோய் உருவாகாது, மனிதனுக்கும் எந்த பிரச்சனையும் வராதுங்க. இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து அந்த கோழி சாப்பிட்ற உணவுகளில் இது வந்து கொஞ்சம் தான் இருக்கும் இந்த மூலக்கூறு, அது சாப்பிட்றதே குட்டியான உணவுப் பொருள்கள் தான், அதில் இது கொஞ்சம் கலந்து கொடுத்தோம்னா சரியாகும் அப்படின்ற மாதிரி டெஸ்ட் ட்ரையலும் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் அது குடிக்கிற தண்ணி ஒரு நாக்கில் ஒரு சொட்டு தான் அது டச் பண்ணும், அது தொட்டு தொட்டு சாப்பிடும் அந்த கோழி இல்லைங்களா. அந்த தண்ணியில் இது ஒரு ஒரு மூலிகைகள்லாம் கலந்து இதையும் சேர்த்து கொடுத்தோம்னா அந்த கோழிக்கு வந்து உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். இந்த நோய் சொல்கிறேன் இல்லைங்களா, நியூ கேசல் டிசீஸ் வைரஸ், அந்த நோய் வந்ததுன்னா அந்த கோழி வந்து முட்டையிடுறதை வந்து நிறுத்திடுங்க. அப்போது அதோடைய லாஸு ஃபார்மருக்கு தான், விவசாயிகள் தான் நிற்குங்க. முட்டையிடவும் செய்யாது, அதோட வெயிட்டேஜும் குறைஞ்சு போயிடுங்க. அது அப்போ ரொம்பவே ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க விவசாயிகள். அப்போது இந்த நோய் எதிர்ப்பு சக்தியையும் இதை உருவாக்கி கொடுக்கும், அந்த முட்டையிடுற திறனையும் அதுக்கு அதிகமாக்கி கொடுக்கும். இதெல்லாம் எப்படி தெரியும்னாக்கா, இதெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக ஆராய்ச்சி பண்ணிட்டோம். இன்னமும் வந்து அடுத்த லெவலுக்கு என்ன போயிருக்குன்னா, கவர்மெண்ட் கிட்ட பேசியிருக்கிறோம் இதை செய்யறதுக்கு. அவங்களும் இந்த சயின்டிஃபிக் ரிசல்ட்ஸ், அதாவது ஆராய்ச்சியின் அடிப்படையில் நாங்கள் செஞ்சு பார்த்த எல்லா அடிப்படையிலையும் அவங்க அடுத்த கட்ட ஃபண்டு, அதாவது உங்களுடைய ஆராய் ஆராய்ச்சிக்கான ஃபண்டும் இல்லைன்னா ப்ரொடக்ஷன், அதாவது அடுத்தமா தொழிலை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறதுக்காக கவர்மெண்ட் எங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதை கேட்ட மற்ற இன்வெஸ்டர்ஸ், அதாவது ஆர்வமுள்ள மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, நாங்கள் ஒன்றுலேருந்து பத்து கோடி உங்களுக்கு தரோம், நீங்கள் முன்னேற்றம் எடுத்துகிட்டு போங்க இதை, ஏன்னா இது வரைக்கும் வெளியே தெரியல, இந்த நோயால் மக்களும் கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி விலங்குகளுக்கும் இது கொண்டு போகலாம் அப்படின்னு அவங்க ஒருத்தவங்க ரெடியாக வந்திருக்காங்க. ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து ஒருத்தவங்க இருபது லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நாட்டிலேயே இன்னொருத்தவங்க வந்து இருபது லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து சளி, இருமல், ஃப்ளூ நார்மலாக வரும். அப்போ குழந்தைய போயிட்டு இந்த சழையை சாப்பிடு, இல்லை இந்த கஷாயம் சாப்பிடுன்னா அது சாப்பிடாது. அப்போ நாங்கள் என்ன நினச்சிருக்கோம்னாக்கா, இந்த விக்ஸ் மிட்டாயி இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, பேர் சொல்லக்கூடாது, ஆனால் ஒரு மக்களுக்கு புரியணுன்றதுக்காக அதை நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி மிட்டாயாக இல்லைன்னா ஒரு சின்ன ஷேப்பில் தான் மாற்றிக்கிட்டோம்னா குழந்தை விளையாடும் போது ஒரு டாய்ஸ் அதை வச்சுட்டு இருந்தோம்னாக்கா அது சாப்பிடும்போது எடுத்து சாப்பிடும். அப்போ அது வந்து ஒரு மருந்தாக இல்லாமல் அதுக்கு ஒரு விளையாட்டு பொருளாகவும் இருக்கும், அது சாப்பிடும். இதெல்லாம் வந்து எங்களுடைய கம்பெனியில் உள்ள ஒரு ப்ராடக்டாக செஞ்சிட்ருக்குறோங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த பேட்டியில் விவசாயிகள் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக உதவி வேணும். திரும்ப திரும்ப நான் ஏன் விவசாயிகள்கிட்டயே நான் கேட்குறேன் என்னென்னா, மக்கள் வந்து நம்ப மாட்டுறாங்க. என்னது திருநீற்று பச்சிலையா, இது சும்மா சாதாரணமாக எங்கே வேணால் விளைஞ்சிட்டு கிடக்கும், இதை போய் நீ பயிர் வச்சு நீ என்கிட்ட வாங்கிக்குவியா, நீ வாங்கிக்கிட்டலன்னா அப்போ எங்களுக்கு அது லாஸ் தானே அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப மனசு உடையிற மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க. அவங்களுக்குலாம் நான் சொல்கிறது ஒரே விஷயந்தான், நீங்கள் இதில் பார்ப்பீங்க, நாங்கள் கண்டிப்பாக போன வருஷம் இல்லை கடந்த ஐந்து இது ஆறாவது வருஷம் நாங்கள் எடுத்து வைக்கிறோம் இந்த அடி. இதை நாங்கள் இதில் நாங்கள் படாத கஷ்டங்கள் இல்லைங்க. மக்களுக்கு என்னால் இப்போ சொல்லக்கூட முடியல. சில பேர்லாம் வந்து என்ன சொன்னாங்க, இந்த பொண்ணு பொய் சொல்லிட்டு இருக்குது, கஞ்சா விற்குது, இன்னும் என்னென்னமோ சொல்ல முடியுமோ, என் மனசை காயப்படுத்த என்னென்னமோ பேசிட்டாங்க. என்னோட நோக்கம் ஒரே ஒன்று தான், மக்களுக்கு போய் சேருதில்லை. இது யார் சாப்பிட்றாங்களோ, என்னை நம்பி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு நான் போயிட்டுருக்குறேங்க. இப்பொழுதைக்கு நான் கிளை கிலோ வந்து ஒவ்வொரு விவசாயிகள்கிட்ட நான் கேட்குறது சாதாரண மனிதனுக்கு அது போக சுத்தமாக தூயமாக போய் சேரணும் அதுங்க. இப்பொழுதைக்கு நான் வந்து இந்த நோய் சரிப்படுத்துதுன்னு என்னால் விற்க முடியல. ஏன்னா கவர்மெண்ட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு நிறைய ரிசல்ட்ஸ் பண்ணணுமா, அது இப்போதைக்கு நீ மனிதனுக்கு கொண்டு போகாத, வருமானம் ஈட்டுற தொழிலாக பண்ணணும்னா கோழிக்காக போங்க அப்படின்றதான் சொல்கிறாங்க. அப்போ கோழியை விட மனிதனோட உயிர் அவ்வளோ முக்கியம் இல்லையான்றதான் என்னோட கேள்வி. நிறைய பேர், அதாவது கொரோனா மட்டும் நான் சொல்ல வரல, திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா நாற்பது வயசுலேயே மாரடைப்பால் இறந்து போகிறாங்க, ஜிம் போகிறாங்க, ஸ்மோக் பண்ணுறாங்க, எவ்வளவோ இஷ்யூஸ் நிறைய இருக்குது. என்னம்மா நீ இந்த ஒரு செடியை போய்ட்டு நீ எல்லா மருந்துக்கும் குணமாகுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
எல்லா கஸ்டமர்ஸும் கொடுத்த ஃபீட்பேக் வச்சு நான் சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். நம்ம காலத்தில் ஒரு ஒரு காலத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க, வெத்தலை சாப்பிடுங்க, அது வேண்டாம்னு நம்ம நிறுத்திட்டோம். நாம இது ஜஸ்ட் போகிற வழியில் நீங்கள் பிரிச்சு உங்கள் வீட்டில் இருக்கும், இல்லைன்னா ஒரு ஒரு நர்சரியில் போய் கேளுங்க, பத்தே பத்து ரூபா தாங்க இந்த செடியோட விலை. இது நீங்கள் வச்சு நீங்கள் இது எதுக்குமே பராமரிக்க தேவையில்லை. ஒரு துளசி செடி எப்படி சுத்தமாக வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி தான் ஒரு ஒரு மூலையில் வச்சுடுங்க. தழை பிரித்து பிரித்து வரும்போது நீங்கள் சாப்பிடுங்க, அவ்வளோதான். இல்லை மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா மாடியில் வச்சுடுங்க. இல்லை மாடி கூட இல்லையா, ஒரு ஒரு உங்கள் வீட்டுக்கு வெளியே கண்டிப்பாக கவர்மெண்ட்டோட இடம் இருக்கும், ரோடு, அதில் ஒரு செடியை நட்டு வைங்க. அதை நீங்கள் அந்த செடியை நட்டுட்டு அதில் வந்து அதுலேருந்து வர விதைகளை திரும்ப திரும்ப வந்து அப்படியே புதாராட்டு நல்லா வளருங்க. அது அதை நீங்கள் பறித்து உங்களுடைய வீட்டில் ஒரு நில ஒரு சின்ன ஒரு ரெண்டு அடி கூட வேண்டாங்க, அது துணி போட்டு அதில் அலசி காய வச்சுட்டு அதை காய வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி பதப்படுத்தி நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சு எப்பெல்லாம் தேவையோ அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடிங்க. இது இதுதான் நான் வந்து மக்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா என்னால் வந்து சில பேர் என்னன்றாங்கன்னா, இந்த பொண்ணு வந்து காசு இது பண்ணுது, இதை போய் காசு கொடுத்து விற்குதுன்றாங்க. நான் வந்து காசுக்காக சொல்ல, இதை உண்மையாக மருத்துவ மூலிகைகளுக்குள்ள மருத்துவ குணமுள்ள ஒரு மூலக்கூறு இருக்குது, அதை சாப்பிடுங்க, அதை சாப்பிட்டு சரிப்படுத்துங்கன்னு தான் சொல்கிறேன் நான். இப்போ வந்து நான் செய்கிற ஆராய்ச்சி வந்து எங்கேயோ சில பேர் கேள்விப்பட்டதுனால ஒரு அம்மா வந்து அவங்க வீட்டுக்கு கீழே இந்த செடி இருந்ததுங்களாம். ஒரு பத்து வயசு குழந்தை தான் அவன், ஸ்கூல் போயிட்டுருக்கிறான். அவனுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருந்திருக்குது. சரி நான் கொடுத்து பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தழையை வந்து பறித்து சாப்பிட வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு தழை இல்லை மூணு தழை தான் கொடுத்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்களாம். அதை சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடிச்சிருக்காங்க, வேறு எதுவுமே பண்ணலை. அந்த குழந்தைக்கு பத்து நாளே சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஒன் வீக் தான் மேடம் எடுத்தோம், சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது எங்களுக்கு ஒரு ஆராய்ச்சி கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்டு. ஈவன் எவ்வளோ பெரிய நாங்கள் அவார்டு வாங்கினாலும் அது எங்களுக்கு பெருசாக தெரியாது. அந்த அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு என்னன்னாங்கன்னா, நீங்கள் ஆராய்ச்சிக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு டாக்டர் தான். அவங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களோட அன்பளிப்பாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க மேடம், எங்களால் முடிஞ்சது இது. ஏன்னா நாங்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணோம், என் குழந்தைக்கு பத்து வயசுக்கு அவன் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனானா, ஆனாலும் அது சரிப்படுத்த முடியல. ஆனால் அந்த தழையை நான் நான் எங்ககிட்ட நாங்கள் வாங்கி கூட கொடுக்கலைங்க. அவங்க அவங்களாம் அந்த தழையை வந்து பறித்து சாப்பிட்டு சுடு தண்ணி குடிச்சவங்க, அது சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து நான் கொடுத்து ஏதாவது ஆகிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுவேன், அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் நிறைய பேர் என்னை தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நான் சொல்கிறது நான் கண்டுபிடிச்ச மூலிகைகளில் நிறைய பேருக்கு நாங்கள் கொடுத்தோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, கோவிட் டைம்லேயே வந்து ஒரு டாக்டர், அவங்க டென்டல், அவங்க இன்னொருத்தர் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவர், ரெம்டெசிவிர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஐசியூவில் இருந்தாங்க. இந்த தழையை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சேலமில் இருந்தாங்க, நாங்கள் போய் கொடுத்து மூணு நாளில் தான் வந்து இருந்தாங்க. அவங்க ரொம்ப சிவியராக இருந்தாங்க ரெம்டெசிவிர் கிடைக்கலன்ற சுச்சுவேஷனில். அது என்ன வேணால் மருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை, இந்த தழையை சாப்பிட்டு சுடு தண்ணி மட்டும்தான் குடிக்க சொன்னேன். அவங்க சாப்பிட்டுட்டு கன்ஃபார்மாக மூணு நாளாக வெளியே வந்துட்டாங்க. அவங்க அவங்க வந்துட்டதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, ரொம்ப சிவியர் ஸ்டேஜில் இருந்தாங்க, ஆனாலும் உங்கள் தழை சாப்பிட்டு ஏதோ ஒரு இதில் கிடச்சிடுச்சு எங்களுக்கு சாப்பிட்டுட்டோம் அப்படின்றாங்க.
இது எனக்கு என்ன சொல்கிறது, எங்கள் ஊர் பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஆன்மீக ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதோட இன்டர்லிங்க் பண்ண விருப்பப்படலை. ஏன்னா நான் படித்தது ஜெர்மனியில். நான் ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நோய் எப்படி உருவாகுது, மருந்து எப்படி கண்டுபிடிக்குதுன்னு சொல்லி தான் படிச்சிருக்கிறேன். நாங்கள் என்ன தான் ஆராய்ச்சி பண்ணாலும் நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குன்றதை நாங்கள் இந்த ஆராய்ச்சியிலேருந்து நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டோம். நிறைய விஷயங்களில் தெய்வம் துணையோடு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். எப்படான்னு விட்டெல்லாம் நான் ரொம்ப அப்செட் ஆகி நான் உட்காரும் போதெல்லாம் ஏதோ ஒரு கடவுள் வந்து விட்டுறாத, நாங்கள் இருக்கிறோம், தூக்கிட்டு போ அப்படின்ற மாதிரி என் முதுகில் சுமந்துக்கிட்டு தூக்கிட்டு ஓடுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கான காரணம் இந்த மக்கள்லாம் கொடுத்த ஃபீட்பேக். அந்த வயசானவங்க ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க பாருங்கம்மா, ரொம்ப முடியலம்மா, அந்த வின் அந்த டிசம்பரில் சொல்லுவாங்க, சளி இருமெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முடியல, சளி முழுங்கல, ஆனால் உன் தழை சாப்பிட்டம்மா தாயி, அது சாப்பிட்டோன்னே சரியாயிடுச்சு அப்படின்னாங்க. என் வீட்டு பொண்ணு மாதிரி நீ பேசினம்மா அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. ஸோ அவங்க மனசில் நான் ஒருத்தியாக இருக்கிறேன், நான் வந்து காசு கொடுத்து விற்கல, நான் எதுவுமே செய்யலை அவங்களுக்கு. இந்த மூலக்கூறு இருக்குது, இதை சாப்பிடுங்க சரியாகுன்ற ஒரு ஆராய்ச்சியோட வெளிப்பாடை தான் நான் சொன்னேன். அவங்க அதை சா அவங்க வீட்டில் இருக்க தழையை தான் சாப்பிட்டாங்க, சுடு தண்ணி குடித்தாங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க மூலிகைகளில் தான் இந்த சக்தி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சி இதை நான் எங்கள் பக்கமாக வந்து விளைவிச்சிட்டு இருக்கிறேங்க. ஆனால் மற்ற மாவட்டங்கள்லையும் அவங்க வீட்டு பக்கத்தில் விளைவிக்கிற செடிகளை சாப்பிட்டு சரியாகிறாங்க. அதனால் நான் இப்போ திருவண்ணாமலை மாவட்டம்னு நான் சொல்ல வரல, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் செய்யுங்க, இதை விளைவிச்சு எங்ககிட்டயே கொடுங்க. கண்டிப்பாக இங்கே அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்றோம். அதனால் எங்களுக்கு விவசாயிகளோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். இது மட்டும் இல்லாமல் மற்ற திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன் நோய்கள் நோய்கள் அப்படின்றதுனால நிறைய நோய்கள் இப்போ இளம் வயது மரணம்ன்றது சர்வசாதாரணமாக ஒவ்வொரு வீட்லேயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாயிடுச்சு. என்ன சொல்கிறது, நம்ம ஊர்லலாம் வந்து ஒரு அறுபது வயசுன்றதாவது ரிட்டையர்மெண்ட் வயசுன்னு தான் நம்ம வைப்போம். அது அறுபதுக்கு அப்புறம் எண்பது அப்படி தான் போயிட்டுருக்குறாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்லாம் வந்து மாமிசம்ன்றது என்றைக்கோ ஒரு நாள் தான், நம்மகிட்ட காசு இருக்கோ இல்லையோ அந்த சூழ்நிலை ஏதோ ஒரு இடத்துல அப்படி சாப்பிடுவோம். இப்போ அப்படி இல்லை, மாமிசம்ன்றது அத்தியாவசிய பொருளாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல ஒரு கூடமாக சேர்ந்துருச்சுங்க. அதனால ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குதுங்க, அப்புறம் பிளட் ப்ரெஷர் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுங்கன்னா இந்த தழையை சாப்பிட்டுட்டு, இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி சாப்பாட்டில் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எடுத்து ஒதுக்கி வச்சு தான் சாப்பிடுவீங்க. இந்த நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்டுக்கோங்க, சாப்பிட்டுட்டு இந்த தழையை சாப்பிட்டு கொஞ்சம் சுடு தண்ணி மட்டும் குடிங்க. ஏன் சுடு தண்ணி குடிங்க சுடு தண்ணி குடிக்கிறீங்க நான் ஏன் சொல்கிறேன், திரும்ப அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தழையை வந்து நாங்கள் அப்படியே அரைச்சி போட்டு பார்த்தோம், அதில் வந்து கம்மியாக தான் காட்டுது அந்த மூலக்கூறு இருக்கிற மாதிரி. இதே தழையை காய வச்சு போட்டோம், அதில் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் காட்டுது. இதே தழையை தண்ணியில் கொதிக்க வச்சு அதை எடுத்து வடிகட்டி அதில் இருக்க எசன்ஸை போட்டு பார்த்தப்போ தான் அதில் ஐம்பத்தி மூணு இது வந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா இப்போதைக்கு ப்ரொடக்ஷனை வந்து சொல்கிறது இந்த ஜிஎம்பி லேம்புன்னு லேபுன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப சுகாதாரத்துறை உள்ள ஒரு இடத்துல தான் வந்து இந்த தழையை செய்யணும், அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் கண்டிப்பாக ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வத்தல் வடகம் இது வந்து ஒரு ஆராய்ச்சியாளராகவோ இல்லை மருத்துவராக நான் சொல்லக்கூடாது. ஆனால் இந்த தழையை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். வத்தல் வடகம்லாம் எதில் காய்க்கிறோம், மொட்டை மாடியில் தான் நம்ம காய வைக்கிறோம், நல்ல வெயிலில் காயுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், எண்ணெயில் தான் பொரிச்சு அதை சாப்பிட்றோம். அது என்ன உடலுக்கு என்ன சக்தி கொடுக்குதா? ஒன்றும் இல்லை, அது ஜஸ்ட்டு ஃப்ளேவர் தான் அது. அந்த முறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்ற ஒரு இதுக்காக தான் அதை சாப்பிட்றத தவிர்த்து அது எந்த ஒரு மருத்துவம் இருக்குதான்னு எனக்கு தெரியல. அதை தான் நானும் சொல்கிறேன். இதை அதை ஒரு ரெண்டு தழை பச்சை தழை பிரித்து சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடிங்க. இது இதுதான் சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய அம்மா ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க, அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க. ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாங்க. பெண்களுக்கே உரிய அந்த அந்த மெனோபாஸ் டைம்னு சொல்லுவாங்க, வெள்ளைப்படுதல் அந்த நிற்கிற டைமில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதை நான் எடுத்து சாப்பிட்டேம்மா, இதெல்லாம் நான் கொடுத்து சாப்பிடல, அவங்க என்னுடைய பேட்டியை கேட்டுட்டு அவங்க சாப்பிட்டு பார்த்துருக்காங்க. சாப்பிட்டு பார்த்தம்மா எல்லாம் சரியாயிடுச்சுமா, எனக்கு வலியெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதை கேட்கும்போது நான் எதையோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் என்னுடைய சக்திக்காக எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த நோய்க்கு சரியாகுமா, இந்த நோய்க்கு சரியாகுதுமா, இதெல்லாம் நீ அடுத்த பேட்டிக்கு சொன்னால் சொல்லுமா, எல்லாரும் அனுபவிக்கிட்டு வந்த சாப்பாடு சாப்பிட்டு பார்க்கட்டும் அப்படின்றாங்க. இன்னும் சொல்ல போனால் நான் பர்சனலாகவே என்னுடைய அனுபவத்தில் நான் என்ன சொல்லுன்னா, நான் ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தேன். ஏன்னா இந்த ஆராய்ச்சி பணம், இது எங்கே போய் சர்டிஃபிகேட் வாங்குறது, யாரும் ஹெல்ப் பண்ணலையே கோவிட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேலை கிடைக்கல. பேசாம இதை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமா, வேலைக்கு போனால் எப்படி ஒரு ரெண்டு லட்சமாக சம்பளம் கிடைக்கும், ஏன் இவ்வளோ போராட்டம் அனுபவிக்கணும், என்னை பெற்றவங்களுக்கும் அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்குல்ல, சும்மா ஓடிக்கிட்டே இருக்கிறியே, ஏதாவது ஒரு இடத்துல நிற்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆதங்கமாக பேசினாங்க. அப்போது ஒரு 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 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்குமே மாதவிடாய் பிரச்சனைகள் ஆரம்பிச்சிடுச்சிங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த மாதிரி எனக்கு இருந்ததே இல்லை, என்னடா இது இவ்வளோ கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை. நான் விடிய காலம் எப்பயுமே வந்து நாலு மணிக்கு எழுந்துக்குவேன். இந்த தழையை வந்து காய வச்சு அந்த சூப் பொடியை நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து சுடுத்தண்ணில் விடிய குளிச்சுட்டு வந்த உடனே நாலு நாலரைக்கெலாம் வந்து எங்கள் ஊர் பக்கம் ரொம்ப பனி இருக்கும். அதனால் சு கொதிக்க கொதிக்க அந்த தண்ணியை வந்து ஒரு கஷாயம் கூட சொல்ல முடியாதுங்க, ஜஸ்ட் அது கொதிக்க வச்சு கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கு தான் உப்பு போட்டு அப்படியே குடித்தேன். டெய்லி குடித்தேன். அது வந்து இதுக்கு சரியாகணும்னு நான் குடிக்கல, ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு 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 புத்துணர்ச்சி. காலைல எழுந்து குளிராக இருக்கிறது நான் டீ குடிக்க மாட்டேன், காஃபி குடிக்க மாட்டேன், பால் இது மாட்டேன். அதுக்கு பதிலாக இது குடிக்கலாமேன்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு உந்துதலில் தான் நான் சாப்பிட்டேன். சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, என்னுடைய ஆராய்ச்சியில் இது ஒரு கடந்த ஒரு இருபத்தஞ்சி இருபது வருஷமாக நான் சொல்கிறேன். நான் எனக்கு மாதவிடாய் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் மூணு நாள் நான் வேலைக்கே போக மாட்டேன். அவ்வளோ வலி இருக்கும், அவ்வளோ வலி, ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பேன். நான் வெளிநாட்டில் படிக்கும்போது கூட சரி படுத்த படுக்கையாக இருப்பேன். ஆனால் இது சாப்பிட்டு அந்த ஒரு மாதம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எங்கள் அம்மா கூட உடல்நிலை முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த தழையை சாப்பிட்டுட்டு அவங்கள நான் போய் கூட வந்து தூக்கி உட்கார வைக்கிற சூழ்நிலை. அதனால எனக்கு மாதவிடாய் இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு இதை சாப்பிட்டுட்டு நான் போய் அந்த இடத்துல இருந்து செஞ்சேன். அப்போது இதில் வந்து ஒரு பெண்களுக்கு உருவாகக்கூடிய அந்த மாதவிடாய் பிரச்சனைகள், அந்த வலி வலி உண்மையாக பெண்களுக்கு நீங்கள் என்ன தான் கெமிக்கல் சாப்பிட்ற கூட்டுற மருந்து சாப்பிட்டாலும் ஒரு ஏஜுக்கு அப்புறம் அது கிட்னி ஸ்டோனை உருவாக்குதுங்க. நான் கன்ஃபார்மாக சொல்லுவேங்க, அது சைடு எஃபெக்ட்ஸ் எல்லா கெமிக்கல் சிந்தட்டிக் மாலிகூல்லையும் இருக்குதுங்க. அப்போ இந்த தழையை அப்படியே சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடிச்சதோட வல் என்னுடைய நிவாரணம் என்னென்னா, நான் வேறு எந்த மாற்றமும் நான் செய்யலைங்க. நான் அது அவ்வளோ வலி இல்லாமல் எனக்கு வந்து சரி பண்ணி கொடுத்துச்சிங்க, சரியாக்கி கொடுத்துச்சிங்க தான் நான் சொல்லுவேன். அதனால் பெண்கள், இந்த இளங்காலத்து பெண்கள் எல்லாருமே வந்து மாமிசம் சாப்பிட்டுட்டு ஏதோ ஒரு வகையில் இதெல்லாம் வந்து எப்படி சரிப்படுத்துன்னு தெரியல, எள்ளு சாப்பிட்லாம் இல்லை வெல்லம் சாப்பிட்லாம் அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த வலியை சரிப்படுத்துறதுக்கு நல்லெண்ணெய் சாப்பிடுங்கன்னு. நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்டுக்கோங்க, ஆனால் இந்த தழையை கொஞ்சம் கூட சேர்த்து சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க, கண்டிப்பாக சரியாகுதுங்க. இது நாங்கள் இருக்கிற ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினாறு பதினேழு குடும்பங்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கூட தெரியாது நான் இவ்வளோ பெரிய ஆராய்ச்சி செஞ்சிட்ருக்கேன், நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு பொண்ணு தான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நான் முக்கால்வாசி நேரம் நான் வெளியே தான் இருப்பேன். நான் பெங்களூரில், சென்னையில் தான் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பேங்க. நான் அவங்களுக்கு கூட இதெல்லாம் நம்பலை. அவங்க ஏதோ செஞ்சிட்ருக்காங்களே, என்னவோ அலசுறாங்க, காய வைக்கிறாங்க, என்னவோ பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு பேங்க் மேனேஜராக இருக்க ஒரு ஒரு ரெக்கக்னைஸ்ட் ஆர்கனைஸ்ட் ஒரு இதில் இருக்கார். அவங்களோட ஒய்ஃப்க்கு வந்து இந்த மாதிரி வீசிங் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. அவங்க வந்து மயிலாடுதுறை, அவங்க இந்த திருவண்ணாமலைக்கு வந்திருந்தாங்க அவங்க வீட்டுக்காரை பார்த்துக்கிறதுக்காக. ஏதாச்சும் வந்து ஏதோ செய்கிறீங்களே கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. கொடுத்து பார்த்தோம். ஒரு பத்து நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு அந்த இதுவே சுவாச பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அந்த மூச்சு ஒரு மாதிரி அடைச்சிக்கிட்டு, மூக்கு வந்து அடைச்சிக்கிட்டு குரு குருன்னு பேசுகிற மாதிரிலாம் இருக்கும், ரன்னிங் நோஸ் இருக்கும், மூக்கு ஒழுகும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து பத்து நாள் தான் சாப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் அந்த அந்த பொடி அப்படி தான் வச்சிருக்கிறேன்றாங்க. ஏன்னா சரியாயிடுச்சு, இதுக்கப்புறம் தேவையில்லை அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. சில பேர் கேட்டாங்க, இது எத்தனை நாளுமா சாப்பிட்ணும், எனக்கு வயசாகுதுமா, க இது வந்து சாப்பிட்ணுமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஐயா, மருந்துன்றது நோய் வந்தால் மட்டும் சாப்பிடுங்க, சும்மாவே எடுத்துகிட்டு இருக்க வேண்டாம். ஆனால் இது நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக உருவாக்குது அப்படின்றத மற்ற ஆராய்ச்சியிலலாம் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பாக நான் பார்த்துருக்குறேங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு சளி இருமல் இருக்குது, அறுபது வயசுக்கு மேலே இருக்கீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, வீசிங் ப்ராப்ளம் ரெகுலராக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவுசெய்து சாப்பிடுங்க. ஒன்றும் பிரச்சனைகள்லாம் வராதுங்க. இதனால் சைட் எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் வராதுங்க. சில பேர்லாம் சொன்னாங்க, இதை சாப்பிட்டாக்கா குழந்தை பேரின்மை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி சொன்னாங்க. இந்த தொழிலை, அதாவது இந்த தொழிலெலாம் இந்த மூலிகையை வந்து விளைவிச்சு எங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. ஒரு higher official, government higher official, அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு நாலு வயசு நாலு வருஷமாக குழந்தை இல்லை, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறோம் அப்படின்னாங்க. இது செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க கன்சீவ் ஆனேன் அப்படின்னாங்க. நீங்கள் என்னம்மா இதுக்கு அதுக்கு முடிச்சு போகிறீங்களா அப்படின்னு இல்லை, அவங்களா அவங்களோட இதில் சொன்னது என்ன மாற்றம் செஞ்சோங்க அப்படின்னு நாங்கள் கேட்டதுக்கு, எப்படி சார் திடீர்னு இப்படி ஒரு நல்ல விஷயம் சொல்கிறீங்கிறதுக்கு, இல்லை மேடம், நாங்கள் ஒருவேளை இந்த வயல்வெளியில் செய்கிறோம் இல்லைங்களா, மேடம் வந்து அவங்க உள்ளே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, அந்த சுவாசிக்கிறாங்க, நாங்களும் அப்படி போகும்போது செய்யும்போது தான் பிரித்து சாப்பிடுவோம்ல, அது ஒன்று தான், வேறு எந்த ட்ரீட்மெண்ட் எதுவுமே இல்லைங்க. ஒருவேளை அது அதனால் கூட இருக்கலாம், வேறு எந்த மாற்றம். ஏன்னா அவங்க பிஹெச்டி முடித்தவங்க, ரெண்டு பேருமே அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி முடித்தவங்க, ஒரு பெரிய கவர்மெண்ட் போஸ்ட்டில் இருக்கிறாங்க. எங்களுக்காக இந்த இந்த விளைவிச்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் நல்லது விஷயம் நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் இந்த செடி பார்த்தீங்கன்னா ஒரு கன்று வந்து நாங்கள் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. நாங்கள் வாங்கலை, நாங்கள் விற்கலை, நாங்கள் விளைவிக்கலையா. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், நான் பெங்களூரில் இந்தியல் அறிவியல் ஆராய்ச்சி கழகத்தில் எனக்கு வந்து பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு ஹனிவெல்ன்ற கம்பெனி மூலயமா அவங்க எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நான் ஒரு வருஷத்தில் நான் முடிக்கணும் அந்த ரிசல்ட்ஸை. அப்புறம் அதை முடித்து கொடுத்தாதான் அடுத்த கட்ட பணம் வந்து எங்களுக்கு உள்ள அடுத்தடுத்து நகர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் நான் அங்கே போயிடுவேங்க. நான் இது எல்லாமே வந்து விவசாயிகள் தான் எங்களுக்கு விளைவிச்சு கொடுக்குறாங்க. அந்த விவசாயிகள்ன்ற மேடம் கட்டுப்படி ஆகலை, ஒரு நாள் உட்காந்து பிரித்து பிரித்து உட்காந்தா கழுத்தெல்லாம் வலிக்குது அப்படின்னு ஒரு ஒரு நாள் தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நான் என்ன சொன்னேன், அந்த ப்ராசஸிங் மெத்தட், அதாவது என்ன சொல்லுவாங்க, அறுவடை செய்கிற முறையை வந்து நாங்கள் மாற்ற சொல்லி கொடுத்தாங்க. அப்படி மாற்றி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு ஒரு விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஒரு கிலோ தான் பறிக்க முடியும். அப்போ அவங்களுக்கு இரநூறுபா கூலி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து இரநூத்தி இருபது ரூபா கூலி. அப்போ அந்த விவசாயிக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டாங்க. சரி, நாங்கள் நாற்பது ரூபா தரோம், நாங்கள் நாற்பதுலாம் என்னம்மா கட்டுப்படி ஆகும், தண்ணி வருது, கரண்ட்டு போகுது, இதுக்கெல்லாம் எங்களுக்கு என்ன, அப்போ நாங்கள் போடுற உழைப்புக்கு என்ன அப்படின்னாங்க. இப்போ நான் வந்து நானூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்க. அதாவது ஒரு கிலோ நான் அவங்ககிட்ட நான் வாங்கினேன், நான் நானூறுரூபாய்க்கு நான் வாங்குறேன். அதை வந்து ஒரு கிலோ காய வச்சிங்கன்னா ஒரு கிலோ தழை வராதுங்க. அஞ்சு கிலோ பறித்து நீங்கள் அலசி காய வச்சிங்கன்னா தான் ஒரு கிலோ தழை காஞ்ச தழையாக மாறுங்க. அப்போது இதை நான் விற்கிற விலை இப்போ எவ்வளோ தம்மா போயிட்டுருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் விற்கிறேங்க. நான் ஒரு கிலோ காஞ்ச தழை, அதில் மூலக்கூறுகள் சில இதெல்லாம் டேஸ்ட்லாம் போட்டு கவரிங்கு, மேன் பவர் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோ பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிறேன். இதில் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க நம்ம தமிழ்நாடு மூலிமா இல்லை மற்றவங்களாம் வந்து என்னது இதில் இவ்வளோ மருத்துவ மூலிகை இருக்குது, இது பத்தாயிரம் ரூபாய்க்கு போகுதா அப்படின்னு சொல்லி அவங்க உண்மையாகவே ரெடியாக வந்தாங்க. மக்கள் வாங்கி சாப்பிட்றாங்க. ஒரு கிலோ கோழிக்கறி இல்லை மட்டன் நீங்கள் எவ்வளோ சொல்லுங்கள் பார்க்கலாம், அறநூறுபா எட்நூறுபா போகுதுங்க. இது மருந்து நாங்கள் விற்கிறது முப்பது நாள் அந்த அந்த மூ அந்த பேக்கெட்டில் என்ன இருக்குங்கன்னா முப்பது கிராம் தான் கொடுப்போம். ஒரு கிராம் ஸ்பூன் வந்து அதில் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்பூனை எடுத்து நீங்கள் அரை லிட்டர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டீங்கன்னா முப்பது நாள் ஒரு மாதம் சாப்பிட்டு முடிச்சாங்கனாவே போதும். முந்நூறுரூபா செலவு பண்ணால் போதுங்க உங்களுக்கு. அப்போது இது மக்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து, விவசாயிகளுக்கும் வந்து ரொம்ப பெரிய நிலம் அப்படிலாம் தெரியல, மண் நீங்களாம் பார்க்கலாம், இல்லை அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, நீங்களாம் பார்க்கலாம். இது வெறும் புல்லு பூண்டு தான் முளைச்சிக்கிட்டு இருக்கு, பெரிய உழைப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இதுக்கு செடியை நட்டு விட்டுட்டு தண்ணி மட்டும் பாய்ச்சுங்க, ஒன்று விட்டு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சுங்க. இயற்கை உரம்ன்ற முறையில் சொல்லுவாங்க, அடுத்த விவசாயிகள்லாம் சொல்லுவாங்க அவங்க எப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அதை மட்டும் செய்யுங்க. அது செஞ்சதுக்கப்புறம் அந்த கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. எப்படி எப்படி சொல்கிறது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூ வந்து செடி பெருக்காமல் விட்டோம்னா தான் இந்த பூ வந்துடுதுங்க. இப்போ செடி தழை பறிச்சிட்டோம்னா இந்த பூ வராது. இந்த பூவே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச விதையாக மாறும். இப்போ இதில் வந்து இப்போ தான் கட்டிங்ஸ் முடிச்சிருக்கோங்க, அறுவடை முடிச்சிருக்கோங்க. அதனால இது குட்டி குட்டியாக இருக்குது. இது ஜனவரி மாதம் நட்ட செடி. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இது என்ன ஏழு மாதம் ஆகுதுங்க. இதோட நாலு தடவை அறுவடை பண்ணிட்டோங்க. ஒரு மாதத்துக்கு இந்த செடியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பது சென்ட் தான், ஆயிரத்தி ஐநூறு செடியும் முப்பது சென்ட் தான் வச்சு நட்டு முடிச்சிருக்கோங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செடிக்கும் ஒரு செடிக்கும் நடுவில் ஒரு மூணு இடை மூணு அடி இடைவெளி விட சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து கட் பண்ணதால தெரியல. இது என்ன ஆகும்னா நல்ல பக்கக்கிளை வந்து பெருசாக படர்ந்து வளருங்க அது. அப்போது ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செடியும் இந்த ஒரு செடிக்கும் பார்த்தீங்கன்னா இடைவெளியே இல்லாமல் மாறிடுச்சு பாருங்க, ரொம்ப நெருக்கமாக இது. அப்போ படர முடியாது. அப்போ அது அப்போ அது வந்து நல்லா வளராதுங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த ஒரு செடி இந்த ஒரு செடி இன்னும் கொஞ்சம் அதிகமான இடைவெளி விட்டு நட்டிங்கன்னா செடி அதிகமாக வரும், தழையும் வராதுங்க. சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, களை அதிகமாக வரும்னு நினைக்கிறீங்க. களை வந்து இப்போ நீங்கள் பவர் ட்ரில்லர்லாம் வச்சுருக்காங்க களை பறிக்கிறதுக்கு. அதை வச்சு அந்த மிஷினும் ஓட்டுறதுக்கு ஒரு தடவை ஊட்டி விட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த பெரிய செலவு எதுவும் இருக்காது. வேறு எதுவுமே செலவு இல்லைங்க. செடியை மட்டும் நீங்கள் வாங்கி நடுறது மட்டும் தான் செலவு. ஆள் கூலி வந்து நீங்கள் இரநூறுபா நீங்கள் கொடுத்து முடித்தா கூட உங்களுக்கு இரநூறுபா லாபம் நிற்குது. அப்போது வந்து இரநூறுபா கூலி ஆளு கொடுத்து இல்லை இரநூறுபா விவசாயி கொடுத்து எங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுன்ற மாதிரி இன்வெஸ்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. இன்வெஸ்டர்னால் பண முதலீட்டாளர்கள். எங்களுடைய தொழிலை அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு பெரிய பண உதவி தேவைப்படுது. அவங்களாம் இந்த ஒரு ஐடியா கொடுத்துருக்குறாங்க. மனிதனுக்கு தேவைப்படும் போது வேணால் ஒரு கிலோ வந்து நான் உங்ககிட்ட கண்டிப்பாக நானூறுரூபாய்க்கு நான் வாங்கிக்குவேன் நான். அதாவது ஒரு ஆள் பறிச்சாங்கன்னாக்கா, இப்போ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ரெண்டு கிலோ பறிக்கிறாங்கன்னும் போது கூலி ஆளுக்கு இரநூறுபா தான் போகுது, மீதி ஆறுநூறுபா கட்டுப்படி ஆகுதுங்க. இப்போ அடுத்து அதை திரும்ப திரும்ப வந்து ஃபைன் டியூன், அதாவது கொஞ்சம் செலவு வந்து குறைக்கலாம். அப்போ விற்பனை வந்து விலையோட குறை குறைவாக இருக்கும். ஏன்னா எல்லா மக்களும் வாங்குற ஒரு விலையாக வந்து ஃபிக்ஸ் பண்ணலான்ற மாதிரி நாங்கள் யோசிக்கிறோம். அப்போ எப்படி விலையை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னாக்கா, ப்ரொடக்ஷன் காஸ்ட், அதாவது உற்பத்தியோட விலையை குறைச்சிட்டோம்னா விற்கிற விலை வந்து குறையும் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து அதில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு. ஏன்னா இது வந்து எல்லாராலும் வாங்கணுன்ற நான் ஆசைப்பட்றேன். நான் இது ஒரு பிஸ்னஸாக மாற்றணும் அப்படின்றத விட, இது இதுக்கு போய் முந்நூறுபாயா அப்படின்ற பேச்சுக்கு பதில் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாராலையும் வாங்கணும், ஈஸியாக எல்லா இடத்துலையும் கிடைக்கணும், இதோட பயன் வந்து எல்லாருக்கும் போய் சேரணுன்ற நான் ஆசைப்பட்றேங்க நான்.